உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கும் நீங்க வர வேண்டிய ஒரே இடம் MRL realty தான். 80 ஆண்டுகளுக்கு மேலா கிளியர் டைட்டில்ஸ் அண்ட் டாக்குமெண்ட் டிராக்கிங்ஸோட நம்பிக்கையான plot development, door to door cab services, site management, prime லொகேஷன்ல இருக்கிற DTCP and RERA approved பிளாட்ஸோட போர்ட்ஃபோலியோன்னு இது எல்லாமே எங்க speciality. Onsite booking, bank loans, registrations, document hand over, patta related சர்வீசஸ்னு உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளையும் நாங்க ஸ்மூத்தா பாத்துக்குவோம். கமர்ஷியலா இருந்தாலும் சரி, ரெசிடென்ஷியலா இருந்தாலும் சரி, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்கான பெஸ்ட் வேல்யூக்கு நாங்க கேரண்டி. MRL realty.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை முன்னாள் மேயருமான சைதை துரைசாமி அவருடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் இமாச்சல பிரதேசத்துக்கு சுற்றுலா சென்றிருந்த பொழுது நடந்த கார் விபத்தில் மாயமாய் இருக்கிறார். ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுக்க அது ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இமாச்சல பிரதேசத்தில் எத்தனையோ சுற்றுலாக்கள் வந்து போறாங்க. இதுவரைக்கும் அந்த நதிக்கரையில இப்படி ஒரு விபத்து நிகழ்ந்தது கிடையாது. தன்னுடைய மகனை கண்டுபிடித்து கொடுப்பவருக்கு 1 கோடி ரூபாய் சன்மானத்தை அறிவித்திருக்கிறார் சைதை துரைசாமி. வெற்றி துரைசாமி அவர்கள் குறித்து ஓரளவுக்கு நான் அறிவேன். ஒரு மிகச்சிறந்த கல்வியாளர். கல்வியாளர் என்பதை தாண்டி நிறைய கல்வியாளர்களை உருவாக்கக்கூடிய கல்வியாளர். மனிதநேயம் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை தன்னுடைய தந்தை தொடங்கியதை தாண்டி அந்த அறக்கட்டளைக்கு ஒரு நிர்வாக தலைவராக இருந்து ஒவ்வொரு ஆண்டும் பல IPS IAS அதிகாரிகளை அந்த மனிதநேயம்ங்கிற அறக்கட்டளை மூலமாக இலவசமாக அவர்களுக்கு வந்து தேர்வுக்கான பயிற்சிகளை கொடுத்து பல நூறு IPS IAS அதிகாரிகளை, பல நூறு அரசாங்க அதிகாரிகளை வந்து மனிதநேயம்ங்கிற அந்த அறக்கட்டளை உருவாக்கி இருக்கிறது. அதற்கு எந்த அளவுக்கு ஐயா சைதை துரைசாமிக்கு பங்கு இருக்கிறதோ அதே போல வெற்றி துரைசாமி அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது. ஒரே ஒரு திரைப்படம் தான் எடுத்தாரு. இப்போ ஒரு த்ரில்லர் படத்திற்காக லொக்கேஷன் பார்ப்பதற்காக இந்த இமாச்சல பிரதேசத்துக்கு அவர் சென்றதாக சொல்லப்படுகிறது. சிம்லாக்கு போயிட்டு இருந்த வழியில சட்லஜ் அப்படிங்கிற ஒரு ஆத்து நதிக்கரையில ஒரு வாடகை கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அந்த ஓட்டுநர் டென்சின் என்பவர் அந்த பகுதியை சார்ந்தவர். அவரு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த காருக்குள்ள சைதை துரைசாமியோட மகன் வெற்றி துரைசாமி, அவருடைய உதவியாளர் திருப்பூரை சார்ந்த கோபிநாத், 3 பேர் தான் இருக்காங்க. டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாக சொல்லப்படுகிறது. டிரைவர் வந்து நிலை தடுமாறி வண்டியை ஆற்றுக்குள்ள விட்டுருக்காரு. பக்கத்துல வந்த சுற்றுலா பயணிகள் பார்த்த பிறகுதான் காருடைய டயர் மட்டும் தெரியுது அப்படின்னு அப்புறம் தீயணைப்பு படை அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் உதவியாளர்கள் எல்லாம் ஓடி வந்து காப்பாற்ற வந்திருக்காங்க. உள்ள டென்சின் வந்து உயிரிழந்த நிலையில இருந்திருக்காரு. பக்கத்துல இருக்கிற ஒரு பாறையில அடிப்பட்ட நிலையில கோபிநாத் வந்து உயிருக்கு போராடி இருந்தார். கோபிநாத் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இந்த விபத்து நடந்து 2 நாட்கள், அது கிட்டத்தட்ட 48 மணி நேரத்தை தாண்டிருச்சு. இப்போது வரைக்கும் சைதை துரைசாமியுடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அவர் அந்த இடத்துல காருக்குள்ளேயும் இல்லை, பக்கத்துல இருக்க பாறைகள்லையும் அவர் சிக்கிட்டு இருக்கல. ஆத்து வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டாரா இல்லை வேறு எதுவும் அவருக்கு நடந்து விட்டதா அப்படிங்கிறது மிகப்பெரிய மாயமாக மாறி இருக்கிறது. சைதை துரைசாமி எந்த மனநிலையில் இருப்பார் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆசை ஆசையாக வளர்த்த மகன், ஒரே மகன், அதுவும் அறிவுள்ள ஒரு மகன்.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வெற்றி துரைசாமி குறித்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த இயற்கை மீதும் உயிர்கள் மீதும் காடுகள் மீதும் அட்வென்ச்சர்ஸ் மீதும் மிகப்பெரிய ஒரு பற்று கொண்டவர். இந்த இயற்கை வளங்கள்லாம் காப்பாற்றப்படணும். அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் நிறைய உயிர்நேய அரசியல், இயற்கை சூழ்நிலைகள் அரசியல் குறித்து பேசுவார். அப்படி பேசும்போது வெற்றி துரைசாமி அவர்கள் அழைச்சி பாராட்டுவாங்களாம். ஐயா சைதை துரைசாமி அவர்களுமே ஒரு இயற்கையான வாழ்க்கை அவருடையது. இந்த செயற்கையான உணவுப் பொருட்களை வந்து தவிர்ப்பது, இயற்கை முறையில் விளைந்த உணவுகளை மட்டுமே சாப்பிடுவது, நிறைய உடற்பயிற்சி செய்வது, ஒரு 100 ஆண்டுகள் வரைக்கும் ஒரு மனிதன் வாழ்வதற்கான எல்லா ஆரோக்கியத்தோடும் ஐயா சைதை துரைசாமி அவர்கள் வந்து இருப்பதாக அண்ணன் சீமான் சொல்லுவாங்க. அண்ணன் சீமான் அவர்கள்ட்டே வந்து சீமான் அவர்கள் நீங்க வந்து ஒரு இப்ப இருக்கிற இந்த உடல்நிலையோடு இன்னொரு 30 ஆண்டுகள் வந்து இருக்கணும்னா தினசரி குறைந்தபட்சம் 1 மணி நேரம் நடைபயிற்சி செய்யுங்க, 1 மணி நேரம் வந்து உடற்பயிற்சி, நல்ல ஆரோக்கியமான உணவு, 30 ஆண்டுகளுக்கு உங்களை யாரும் வந்து வீழ்த்த முடியாது, இந்த அரசியல் வீழ்த்த முடியாது, உங்களையும் வீழ்த்த முடியாது என்று ஒரு உணவு கட்டுப்பாட்டின் மீது, இயற்கை மீது மிகுந்த ஆர்வம் கொண்ட ஒரு குடும்பம். அவருடைய இன்ஸ்டாகிராமுடைய பக்கத்தை பார்த்தாலே தெரியும் வெற்றி துரைசாமி எந்த அளவுக்கு இயற்கை ஆர்வலர்னு. அவர் மிகச்சிறந்த ஒரு போட்டோகிராஃபர். நடிகர் அஜித் அவர்கள் வந்து பல்வேறு அட்வென்ச்சர் ட்ரிப் போனார். நம்ம சமீபத்தில் பார்த்தோம், வேர்ல்டு ட்ரிப் போனார், இந்தியா டூர் போனார், பைக் ரைடு. அந்த பைக் ரைடில் மறக்காமல் கலந்து கொள்ளக்கூடிய ஒரே நபர் வெற்றி துரைசாமி. அஜித் அவர்களும் வெற்றி துரைசாமியும் மிகப்பெரிய நெருங்கிய நண்பர்கள். எந்த அளவுக்கு நெருங்கிய நண்பர்னா, அஜித் தன்னுடைய குடும்ப நிகழ்ச்சியில கூட சில நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது கிடையாது. ஆனா வெற்றி துரைசாமி அவருடைய திருமணத்துல அஜித் அவர்கள் வந்து ஒரு துணை மாப்பிள்ளை மாதிரி நின்றுகிட்டு இருந்தார். அவர் கேமரா வாங்கி போட்டோ எடுக்கிறதுன்னு சொல்லி அது ஒரு இயல்பா ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த ஒரு மகன் மாதிரி அஜித் அவர்கள் வந்து சைதை துரைசாமியோட குடும்பத்திற்கு, குறிப்பாக வெற்றி துரைசாமி அவர்களுக்கு ஒரு நண்பன், ஒரு அண்ணன் அப்படி போல அந்த அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். அப்போ அஜித் அவர்கள் மீது கொண்ட அந்த அன்புல தான், அந்த நட்புல தான் அவருக்கு இந்த அட்வென்ச்சர் ட்ரிப் மேலேயே ஈர்ப்பு வந்திருக்குது. தொடர்ச்சியாக வந்து பைக் ரைடு போகிறது, கார் ரைடு போகிறது, இந்தியா முழுக்க சுற்றுலா போகிறது, ஒரு டீப் ஃபாரஸ்ட், டார்க் ஃபாரஸ்ட்டுக்குள்ள சுற்றுலாக்கள் போகிறது, அந்த மாதிரியான இப்போ ஒவ்வொரு மாதம் ஒரு முறை வந்து மாதிரி பனி பிரதேசங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது தன்னுடைய ஹாபியாக, பொழுதுபோக்காக வைத்திருந்தவர். இயற்கையின் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர். அந்த இயற்கை மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் படப்பிடிப்பு தளத்தையே வந்து பஞ்சாப்ல, ஹிமாச்சல பிரதேசத்தில் அந்த மாதிரி இடங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு திருநெல் படத்துக்கான இடத்தேர்வுக்காக, லொகேஷன் பார்ப்பதற்காக போன போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. நேற்று இரவு வரைக்குமே தீயணைப்புத்துறை இந்த மீட்பு பணியை மிக தீவிரமாக செயல்பட்டு வந்தாங்க. அப்புறம் நேற்று இரவுல வந்து இந்த பணிகளை நிறுத்தியிருப்பதாக சொல்றாங்க. கடுமையான பனிப்பொழிவு வந்து அந்த ஆற்று முழுக்க நிரம்பி இருப்பதனால தேடுதல் பணியில் வந்து மிகப்பெரிய சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. இன்னும் 2 நாட்கள் ஆனாதான் சைதை துரைசாமியுடைய மகனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை சொல்ல முடியும். இன்னொரு 48 ஹவர்ஸ் நேரம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி மீட்பு பணியில் இருந்தக்கூடிய அதிகாரிகள் வந்து சொன்னதாக ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் என் மகனை வந்து கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் சன்மானம் சொல்லி சைதை துரைசாமி அறிவிச்சிருக்காரு. சைதை துரைசாமி அவர்களுக்கு இப்படி ஒரு ஒரு இக்கட்டான ஒரு மிக ஒரு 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 மோசமான நிலைமை வரும்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள்ல நம்ம சொல்லலாம், அந்த ஆளும் கட்சியில இருந்தவர், மேயராக இருந்தவர். நம்ம அதிகார வர்க்கம் என்னென்ன பண்ணணும்னு தெரியும். ஆனால் தான் இருந்த இடத்துல எவ்வளவு நேர்மையாக குறைந்தபட்ச ஒரு அறத்தோடு செயல்பட்டவர் ஐயா சைதை துரைசாமி. ஒரு டீசென்டான பொலிட்டீஷியன் சொல்லலாம். ஒரு ரொம்ப தேவையில்லாத விமர்சன அரசியல் பண்ண மாட்டாரு. எம்ஜிஆருடைய மிக தீவிர ரசிகர், பற்றாளர், எம்ஜிஆருடைய மிகப்பெரிய விசுவாசின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு விசுவாசினா, எம்ஜிஆர் குறித்து யார் என்ன சொன்னாலும் நேரடியாக அவருக்கு அழைச்சி பேசுவார். எம்ஜிஆரை பத்தி யார் பேசினாலும் அவருக்கு தப்பா பேசினா பிடிக்காது. எம்ஜிஆரை பாராட்டி பேசினா வாழ்த்துவார். எம்ஜிஆரை யாராவது தப்பா பேசினா அவங்கள உடனடியாக அழைச்சி அவங்கள கூப்பிட்டு வந்து திட்ட மாட்டாரு, அவங்கள கண்டிக்க மாட்டாரு. எம்ஜிஆருடைய பெருமைகளை சொல்லுவாரு. அப்படி எனக்கும் ஒரு தடவை சொன்னார். ஒரு தடவை எம்ஜிஆர் குறித்து நான் ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தேன். எம்ஜிஆருடைய ஆட்சியில் மெரினா பீச்சில் மெரினா கடற்கரை உருவாக்குவதற்காக மீனவ கிராமங்களை வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க, இது எம்ஜிஆருடைய கருப்பு பக்கங்கள் அப்படின்னு சொல்லி 2-3 பாயிண்ட் சொல்லியிருந்தேன் முல்லைப்பெரிய இஷ்யூலாம். அப்போ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களை சொல்லி எம்ஜிஆர் வந்து எவ்வளவெல்லாம் எம்ஜிஆருடைய ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருந்தது, ஏழைகளுக்கான ஆட்சியாக இருந்தது. ஒருத்தர் வந்து முன்னாடிலாம் சைக்கிளில் வந்து ட்ரிபிள்ஸ் போக முடியாது, சைக்கிளில் ட்ரிபிள்ஸ் போனால் டபுள்ஸ் போனால் போலீஸ் பிடிச்சிக்கும், சைக்கிளில் சிங்கிள்ஸ் மட்டும் தான் போகணும். அப்போ ஒரு சைக்கிளில் போறனுடைய நிலைமையை பற்றி எந்த முதலமைச்சரும் கவலைப்பட மாட்டார். சைக்கிளில் ஒருத்தர் சிங்கிள் போறான்னா கணவன் மனைவி வருவாங்க, வேலை பார்த்து வருவாங்க. அப்போ மனைவியை இறக்கி விட்டுட்டு கணவன் மட்டும் வர்றதா, மனைவி நடந்து வருமா? கணவனும் மனைவி வந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு செலவுக்கு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி கணவன் அந்த டபுள்ஸ் வர்றது, சைக்கிளில் வந்து டபுள்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டாரு. ஒரு சாதாரண சைக்கிளில் வரக்கூடிய நபருடைய நிலைமையிலிருந்து பார்த்த முதலமைச்சர் எம்ஜிஆர், அடிமட்ட ஏழைகளுடைய வாழ்க்கை தரத்தை பற்றி கவலைப்பட்ட முதலமைச்சர் எம்ஜிஆர். அதனாலதான் சத்துணவுல வந்து முட்டை போட்டாரு, செருப்பு கொண்டு வந்தாரு, பிள்ளைகளுக்கான சீருடை கொண்டு வந்தாரு, பல திட்டங்களை கொண்டு வந்தாருன்னு சொல்லி எளியவர்களுக்காக ஒருத்தர் வாழ்ந்தாரு. அவரையெல்லாம் நீங்க விமர்சனம் செய்யாதீங்க தம்பி அப்படின்னு அவ்வளவு அன்பாக அவ்வளவு மரியாதையாக, அவருடைய உயரம் என்ன, நம்முடைய உயரம் என்ன, நான் சொல்வது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போவாது ஒரு Saattai வந்து 4 பேர் பார்க்குறாங்க, ஒரு தெரிந்த ஊடகமா இருக்கு. ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெரிய லெவலில் நமக்கு சப்ஸ்கிரைப் இல்லாத காலகட்டத்திலேயே அந்த காணொலியை பார்த்து விட்டு நேரடியாக என்னுடைய அலைபேசி எண்ணை வாங்கி அவர் பேசினார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு தன்மையான மனிதர். அவருக்கு அவர் குடும்பத்துல இப்படி ஒரு துயரம் நடந்திருக்கிறது. அவருடைய மகன் வந்து காணாமல் போயிருக்கிறார், தண்ணீருக்குள் காணாமல் போனாரா இல்லை வேற எது நடந்துச்சு தெரியல. அவர் மீண்டு வரணும் தான் நம்மளும் நினைக்கிறோம். ஆனால் அதற்கான சூழல் இல்லைன்னு சொல்லி பல தரப்புல இருந்து செய்திகள் வருது. ஏன்னா ஓட்டுநர் மோசமான முறையில் அடிபட்டிருக்காரு, அங்கிருந்த அடிபட்டு இறந்திருக்காரு, உதவியாளர் வந்து சிகிச்சைக்காக மருத்துவமனை சேர்க்கப்பட்டிருக்காரு. இவர் என்ன ஆனார்? தண்ணிக்குள்ள விழுந்து காணாம போயிட்டாரா, இல்லை வேற எதுவும் அடிபட்டு யாரும் காப்பாற்றிட்டு கொண்டு போயிட்டாங்களா, இல்லை வேற எதுவும் நடந்துருச்சா அப்படின்னு நமக்கு தெரிய வரல. ஏன்னா அவருக்கு வேற ஏதாவது வேற எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இருக்க வாய்ப்பில்லை. அவருக்கு எதிரிகள் மிக மிக குறைவு. ஏன்னா யாரையும் ஈவன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையோ இல்லை கருணாநிதி அவர்களை கூட அவர் விமர்சனம் செய்ய மாட்டார். அவர் மேயரா இருக்கும்போது கூட விமர்சனத்தை வந்து யார் மீதும் வீச மாட்டார். சட்டசபைக்குள்ளேயும் அவர் விமர்சனங்கள் அரசியல் பண்ண மாட்டார். ரொம்ப டீசென்டான ஒரு பொலிட்டீஷியன், எதிரிகள் குறைவு, நிறைய நல்லது பண்ணியிருக்காரு, நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு, நிறைய பேருக்கு வாழ்க்கையில உதவி பண்ணியிருக்காரு. ஒரு இயற்கையின் மூலமாகவே வாழ்க்கையை வாழணும், அது இந்த அத்தி பூத்தார் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி அதிமுகவில் இருந்து அத்தி பூத்தார் போல இருந்த ஒரு நல்ல மனிதர், சேற்றில் முளைத்த செந்தாமரைன்னு சொல்வது போல இருந்த ஒரு மனிதர். அவருக்கு எதிரிகளே கிடையாது, வேற எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தியை படிச்சோன்னே ரொம்ப வேதனையா இருந்தது. இதுல இருந்து நமக்கு செய்தியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி தொலைதூர பயணங்கள் செல்றவங்க, அட்வென்ச்சர் ட்ரிப் அப்படிங்கிற பயணங்கள் செல்றவங்க மிகுந்த பாதுகாப்போடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல இது ஓட்டுநருடைய கவனக்குறைபாடா இல்லை ஓட்டுநருக்கு உண்மையிலே மாரடைப்பு வந்ததா அப்படின்லாம் தெரியல. ஆனாலும் நம்ம வந்து எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் சாலையில பயணப்படும் போது, அட்வென்ச்சர் ட்ரிப் போகும்போது, சுற்றுலா போகும்போது, இந்த மாதிரி வெளி மாநிலங்களுக்கு நம்ம மாநிலங்களிலிருந்து செல்லும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த விபத்து உணர்த்துகிற செய்தி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.